வணக்கம், இது SOUTH VOICE. நான் உங்கள் கவிராஜா. பத்திரிகை துறையில் கடந்த நாற்பது ஆண்டு காலமாக அனுபவமிக்க ஒரு நபரை தான் நாம் இப்போ சந்திக்க போகிறோம். அவர் வேற யாரும் இல்லை, கிரைம் பத்திரிகையில் ரொம்ப ஒரு அனுபவசாலியாக கடந்த ஒரு நாற்பது வருஷமாக பல்வேறு பிரச்சனைகளை லாவகமாக கையாண்ட திரு ரிஷி அவர்கள் நம்மோடு இருக்கிறார். அவர்கிட்ட பேச நிறைய இருக்கு, வாங்க பார்க்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
அதாவது சார், பத்திரிகை துறையில் எல்லாருக்கும் ஒரு லட்சியம், கனவு. பத்திரிகை துறைன்னு இல்லை, நான் சொல்கிறது ஐஏஎஸ், ஐபிஎஸ், போலீஸு, டாக்டரு, இந்த மாதிரி எல்லாருக்கும் ஒரு ஒரு கனவு, ஆம்பிஷன் இருக்கும். இதுக்கு தான் நம்ம போகணும், இதை தான் நம்ம தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி ஏதாவது முடிவு பண்ணி தான் இந்த துறைக்கு வந்தீங்களா, இல்லை இது வந்து ஏதேச்சியாக நடந்ததா? அதோட சேர்த்து உங்களை ஒரு அறிமுகமும் பண்ணிக்கங்க, உங்களுடைய அறிமுக உரையை.
இது வந்து சார் ஒரு நல்ல ஒரு சிறப்பான கேள்வி. இது வந்து ஒரு ஆக்சிடெண்ட்டாக தான் சார் எனக்கு இது வந்தது. இது வந்து நான் பத்திரிகை தொழில் எனக்கு சுத்தமாக பத்திரிகைனா என்னென்னு தெரியாது. பட் நான் பட் சமூக சேவை நான் பண்ணியிருந்தேன். சோஷியல் அவேர்னஸ் அந்த மாதிரியான ரேஷன் கார்டு உபயோகப்படுற சங்கம் அந்த மாதிரிலாம் எங்கள் பிரதர் ஆரம்பித்தார். அதிலிருந்து பல பணிகள் நான் பண்ணிட்டு இருந்தேன். அதன் பிறகு தான் ஒரு பத்திரிகை மேலே ஒரு நாட்டம் வந்தது. நமக்கு இந்த மாதிரி ஒரு சர்வீஸ் பண்ணுறதை விட ஒரு பத்திரிகை மூலமாக நம்ம ஒன்று ஒரு செய்தி எடுத்துன்னு போனோம்னா ஒரு மக்களுக்கு நல்ல விஷயங்கள் நம்ம செய்து கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் ஆரம்பித்து தான் பத்திரிகை ஃபீல்டுக்கு நான் வந்தேன். அதன் பிறகு வந்து பத்திரிகையில் சம்பாதிக்கணும் அந்த நோக்கம் இல்லை. பத்திரிகை மூலமாக இந்த சமூகத்திற்கு ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லணும், ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை சொல்லணும், இது மக்களுக்கு போய் நல்லபடியாக போய் சேரணும், அந்த நோக்கத்தோடு தான் நான் இறங்கினேன். இது வரைக்கும் அந்த பணியை தான் நான் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கேன்.
இப்போ சார், நீங்கள் வந்த காலகட்டங்களில் வந்து அச்சு ஊடகம்ங்கிறதுக்கு ஒரு ஒரு மிகப்பெரிய மரியாதை இருந்தது.
ரொம்ப ஒரு எல்லாரும் ஒரு ஒரு பயம் கு- பயத்தோட கு- ஒரு மரியாதை, அது பயம் கலந்த மரியாதை அது அந்த அச்சு ஊடகத்துக்கு மேலே. ஆனால் இப்போ நிறைய இந்த social media, Facebook, WhatsApp, Twitter, Instagram, இந்த மாதிரி சோஷியல் மீடியா ஒரு பக்கம், ஒரு பக்கம் காட்சி ஊடகம், ஆஹ் இன்னொரு பக்கம் அச்சு ஊடகம் சொல்லிட்டு பரவலாக வந்ததை வந்துடுச்சு. இப்போ இந்த நீங்கள் இந்த வேறுபாட்டை எப்படி பார்க்குறீங்க? முன்ன இருந்த அந்த அச்சு ஊடகம் முறைக்கும் இப்போ இருக்கிற அந்த சோஷியல் மீடியா இந்த இதுக்கும் ஒரு வித்தியாசத்தை எப்படி உணர்றீங்க? ஏன்னா ரெண்டு காலகட்டமும் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அந்த காலகட்டமும் கிட்டத்தட்ட எண்பது எண்பத்தஞ்சுகள்ன்றது நான்லாம் பிறந்ததே அப்போ அந்த டைம் தான். அதுக்காக கேட்குறேன்.
இப்போ அப்போ வந்து இந்த பட்டன் ஃபோன் கூட கிடையாது, லேண்ட்லைன் தான் அப்போ கூட ஃபோன் கூட. அப்போ நாங்கள் வந்து தாம்பரத்தில் இருக்கும் பொழுது இப்போ டெக்கான் கிரானிக்கல் இருக்கிற அகஸ்டின், அப்புறம் பால்ராஜ்னு ஒருத்தர் இருந்தார், மவுண்ட் மாலை மலரில் இருந்தார். அதுக்கப்புறம் ஜனார்த்தன் ஒருத்தர் தந்தியில் இருந்தார். அதுக்கப்புறம் ஜெயசீலன். இவங்க எல்லாருமே நாங்கள் எல்லாருமே வந்தாலுமே அந்த எஸ்பி ஆஃபீஸ் கொஞ்சம் கலகலப்பாக இருக்கும். வந்துட்டாங்கப்பா, சில நேரத்தில் பயமாகவும் இருக்கும் அவங்களுக்கு, சில நேரத்தில் கலகலப்பாகவும் இருக்கும். போனோன்னு சுக்கு காஃபி போட்டு கொடுப்பாரு அந்த எஸ்பி இன்ஸ்பெக்டர். நாங்கள் எப்போவுமே எஸ்பி கிட்ட தான் எல்லாத்தையுமே பேசுவோம், எஸ்பி கிட்ட தான் பேசுவோம். அப்படி நாங்கள் வந்து கழுகுலேருந்து வரோம், தராசுலேருந்து வரோம் அப்படின்னு சொன்னால் அப்போ அதுக்கு இருக்கிற மரியாதையே தனிங்க.
ம்.
அவ்வளோ மரியாதை, அவ்வளோ ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க. எல்லாமே டைரக்ட் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ். அப்போ கேவிஎஸ் மூர்த்தி, அப்புறம் நட்ராஜ், அப்புறம் நம்ம லத்திகா சரண், இந்த மாதிரியான ஆஃபீஸர்ஸ்லாம் எங்கள் ஏரியாவில் எஸ்பியாக இருந்தாங்க. அப்போது நாங்கள் போகும்போது எங்ககிட்ட சில விஷயங்களை கேட்பாங்க, என்ன இருக்குது, என்ன நடந்திருக்கு, என்ன அஃபென்ஸ், ஏதாவது தகவல் உண்டான்னு கேட்பாங்க. நாங்கள் சொல்லுவோம். அதே மாதிரி அவங்க சில விஷயத்த சொல்லுவாங்க. அப்படி என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கான்ஃபிடென்ஷியலாக இருக்கும், ஆனால் பத்திரிகையில் செய்தி வந்துடும்,
புரியுது.
பத்திரிகையில் செய்தி வந்துடும். சில விஷயங்கள் என்ன பண்ணுவாங்க, அன்அஃபிஷியலாக நடக்கும், சட்டத்துக்கு புறமாக நடக்கும். ஏன் சட்டத்துக்கு புறமாக நடக்கும் அப்படின்னா, ஒரு அக்யூஸ்டை பிடிச்சி வந்தாங்கன்னா ரெண்டு மாதம் ஜெயிலில் வச்சுருப்பாங்க, லாக்அப்பில் வச்சுருப்பாங்க.
ம்.
ஏன் வச்சுருப்பாங்கன்னா, அவன் ஒரு நூறு சவரன் இரநூறு சவரன் திருடி இருப்பான். அவனை அடித்து உண்மையை கேட்டால் தான் சொல்லுவான். இப்போலாம் அடிக்கவே முடியாது, லாக்அப்பில் வைக்க முடியாது, இருபத்தி நாலு மணி நேரத்தில் அக்யூஸ்டை சரண்டர் பண்ணணும் கோர்ட்டில். அப்போலாம் அது கிடையாது. ஆனால் போலீஸ் கரெக்டாக சரியான குற்றவாளியை மட்டும்தான் பிடிப்பாங்க, அப்பாவியை பிடிக்கவே மாட்டாங்க. அப்பாவின்னு தெரிஞ்ச ஓடா துரத்தி அனுப்பிச்சிடுவாங்க. ஆக்சுவல் அக்யூஸ்டை பிடிப்பாங்க, இரநூறு சவரன் நூறு சவரன் பிடிப்பாங்க, டிஸ்பிளே பண்ணுவாங்க, எஸ்பி ப்ரெஸ் மீட் கொடுப்பார்.
அதில் எந்த ஒரு திருட்டுத்தனம் மொள்ள மாதிரித்தனம்லாம் இருக்காது. ஏன்னா எங்ககிட்ட ஓப்பனாக பேசுவாங்க. நாங்களும் வந்து சரி சட்டப்படி பண்ணுறாங்க, ஆனால் சில நேரத்தில் சட்டத்துக்கு புறமாக பண்ணாதான் உண்மை வெளியே வரும். அப்போ நாம் அமைதியாக போயிடுவோம். ஏன்னா நாம் சமுதாயத்துக்காக தான் இருக்கிறோம், அவங்களும் சமூகத்துக்காக தான் வேலை பார்க்குறாங்க. அப்படின்னும் போது சில நேரத்தில் வயலேஷன் ஆக தான் செய்யும். அதை நம்ம வந்து கண்டுக்க கூடாது. அப்படிதான் போலீஸ் ஆஃபீஸர்ஸ் வேலை பார்த்துருந்தாங்க. ஒரு அதாவது நைட்டு ஒரு மணிக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொன்னீங்கன்னா உடனே போலீஸ் வரும். அந்த மாதிரி இருந்த காலம். அதாவது அன்அஃபிஷியலாக லாக்கப்பில் வச்சிருக்க போலீஸில் அடிக்கிறாங்க, அப்பாவை வச்சு அடிக்கிறாங்க அப்படின்னு நாம சொன்னோம் அப்படின்னா அடுத்த செகண்ட்ல எஸ்பி மைக்கில் வந்துடுவார். நைட் ரெண்டு மணிக்கு அல்லோரம் மைக்கு அக்யூஸா துரத்தி அனுப்பிச்சிடுவாங்க. ஸோ அப்படி இருந்த காலம். அப்படி இருக்கும்பொழுது நாங்களும் அவ்வளோ மரியாதையாக இருப்போம். இந்த காசு வாங்குறது, போகிறது வர்றது இந்த கதையே இருக்காது. ப்ரெஸ் மீட்டுக்கு போவோம், ஏதாவது ஸ்வீட் கொடுப்பாங்க, டீ கொடுப்பாங்க, காரம் கொடுப்பாங்க, சாப்பிடுவோம், பேசுவோம், ஜாலியாக இருப்போம், வந்துன்னு இருப்போம். அடுத்த நாள் நியூஸ் போயிடும். இதுதான் ரொட்டீன் ஒர்க்கு. உடனே ஃபோன் பண்ணுவாங்க, எனக்கே ஃபோன் பண்ணுவாங்க, என்ன ரிஷி ஏதாவது தகவல் உண்டா அப்படின்னு கேட்பாங்க. அதே மாதிரி ஸ்பெஷல் பிரான்ச்சில் இருக்கிற போலீஸும் எங்களை கேட்பாங்க, நாங்களும் சொல்லுவோம். ரகசியம் காக்கப்படும். இன்னைக்கு ரகசியம் காக்கப்பட்டான்னு எனக்கு தெரியலங்க. அதன் பிறகு எஸ்பி என்ன பண்ணுவார், சாராய ரைடு அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணுவார். ஃபிக்ஸ் பண்ணும்போது எங்களை கிட்ட சொல்லிவிடுவார், என்ன ரிஷி பண்ணுவோமா அப்படின்னு பிளான் பண்ணுவோம் நாங்கள். யார் யார் எப்படி எப்படி பண்ணணும் அப்படின்னு. நான் தலப்பா கட்டிப்பேன், லுங்கி கட்டிப்பேன். காலையில் நாலு மணிக்கு ஸ்பாட்டில் இருப்போம். போலீஸோட எல்லா மஃப்டியில் இருப்பாங்க போலீஸு. நானும் யாரோ மாதிரி போய் தலப்பா கட்டி லுங்கி கட்டின்னு பழந்தண்டனம் பஸ்ஸில் ஏறி உக்காருவேன். அப்போ சாராய கேன் ஏறும் வண்டியில். சாராய கேன்லாம் ஏற்றிட்டு அக்யூஸ்ட் வந்து முன்னால் போய் உட்காருவான். இல்லைன்னா கேனை முன்னால் ஏற்றிட்டு அக்யூஸ்ட் பின்னால் போய் உட்காருவான். அப்போ நான் அக்யூஸ்ட் பக்கத்தில் உட்காந்துப்பேன். அப்போ போலீஸுக்கு என்ன தெரியும்னா, நான் எனக்கு பக்கத்தில் யார் உட்காந்துருக்கானோ அவன் தான் அக்யூஸ்டு. அது ஐடென்டிஃபிகேஷன். இதான் எங்களுடைய பிளான். அந்த மாதிரிலாம் பிடிச்சி பஸ் டிரைவர், கண்டக்டர் எல்லாருமே ரிமாண்ட் பண்ணியிருக்கோம். பஸ்ஸை சீஸ் பண்ணியிருக்கிறோம். அவ்வளோ கான்ஃபிடென்ஷியலாக போலீஸோட ஒர்க் பண்ணியிருக்கிறோம். ஆக்ஷன் ரிப்போர்ட் அப்படின்னு போனோம்னா அப்படிலாம் நாங்கள் பத்திரிகையில் சுறுசுறுப்பாக வேலை பார்ப்போம். ராத்திரி பகல் இல்லாமல் எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பார்க்காம செய்வோம். அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் போலீஸ் ஆஃபீஸியல்ஸ் நம்மக்கிட்ட மரியாதை இருக்காங்க அப்படின்னா இதுவும் ஒரு காரணம்.
இன்றைய இன்றைய சூழலை எப்படி பார்க்குறீங்க? இன்னைக்கு இருக்கிற media?
இன்றைய இன்றைய சூழல் எப்படி இருக்குன்னா, இப்போ அதாவது தடியெடுத்தாலும் தண்டல்காரன்னு சொல்லுவாங்க.
ம்.
ஒரு ஊருக்கு ஒரு நாட்டாம தான் இருக்க முடியும். தெருவுக்கு தெருவுக்கு நாட்டாம இருந்தா அந்த ஊர் விளங்குமா?
சொல்லுங்க. அதாவது அதான் தடி எடுத்தலாம் தண்டாக்கார மாதிரி டிஜிட்டல் மீடியாங்கிறான், சமூக வலைதளங்கிறான், யூடியூபுங்கிறான், டிவிங்கிறான், வெப் மேக்சின் அப்படிங்கிறான், இன்டர்நெட் என்னென்னவோ வந்துடுச்சுங்க. இதில் என்னன்னா அவங்கவுங்க இஷ்டத்துக்கு பேசுறது, அவங்கவுங்க இஷ்டத்துக்கு செய்தியை ஏற்றி வர்றது, அவங்களுக்கு தேவை பரபரப்பாக போகணும்.
சார், இடைமறிக்கிறதுக்கு மன்னிக்கணும். ஒரு விஷயம் நீங்கள் சொல்கிறீங்க இன்னைக்கு சோஷியல் மீடியான்ட்டு. ஆனால் ஒரு அச்சு ஊடகம், ஒரு உதாரணமாக ஒரு பிரபல பத்திரிக்கை எடுத்துங்க, இன்னைக்கு லெவலுக்கு சரியாக போகலை சோஷியல் மீடியாவில் இருக்கிறதுனால. உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஏதோ ஒரு ஒரு குறிப்பிட்ட பத்திரிக்கை வச்சுக்கிட்டீங்கன்னா ஒரு ஒரு லட்சம் காப்பி தமிழ்நாடு பூரா இஷ்யூ ஆகுதுன்னு வச்சுங்களேன். ஆனால் நீங்கள் யூடியூப்ல ஒரு விஷயத்த சொல்லும்போது பத்து லட்சம் பேர் ஒரே நாளில் பார்க்குறான். இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது? இது அட்வான்ஸ், இது வந்து இது ஒரு முன்மாதிரியாக தானே எடுத்துக்கணும் மாதிரி இருக்கு. ஏன்னா அன்னைக்கு அன்னைக்கு வாங்கி படிக்கிறதுன்றது ஒரு விஷயம் இருந்தது, அதை நம்ம ஏற்றுக்கிறோம்.
அது
ஆனால் இன்னைக்கு அந்த சேல்ஸ் கிடையாது சார். இன்னைக்கு அந்த பத்திரிக்கை எனக்கு தெரிஞ்சு பெருசாக இருக்குதான்றது தெரியல. இருந்தாலும் ஒரு விஷயம் ஈஸியாக போய் ரீச் ஆகுறது இந்த சோஷியல் media பயன்படுதே.
இப்போ நீங்கள் சொல்கிறது ஓகே, ஈஸியாக போய் ரீச் ஆகுது. ஆனால் ஈஸியாக போய் ரீச் ஆகுது உண்மையான செய்தியாக பொய்யான செய்தியாக உங்களால் சொல்ல முடியாது. ஆனால் நாங்கள் பத்திரிகையில் ஒரு செய்தி போட்டோமானா அந்த செய்தி நீங்கள் பத்து வருஷமானாலும் அந்த புக்கில் இருக்கும். அது வந்து எவிடன்ஸாக வரும், கோர்ட்டில் எவிடன்ஸாக நிற்கும் அந்த பேப்பர். உதாரணத்துக்கு நான் எழுதின பத்திரிகையிலேயே, கிரைம் டுடே பத்திரிகையிலேயே ஒருத்தரை பற்றி எழுதுறேன். ஒருத்தரை வந்து தேவையில்லாமல் குண்டாஸ் போடுறாங்க, பிரைமஃபேசியே இல்லை, குண்டாஸ் போடுறாங்க, அப்பாவி குண்டாஸ் போடுறாங்க.
ம் ம்
ஒரு பிரைமஃபேசியே கிடையாது, அப்பாவி தூக்குள்ள போடுறாங்க.
ம்
நான் செய்தி எழுதுறேன், இந்த மாதிரி ஒருத்தர் இந்த மாதிரி ஒருத்தர் காஞ்சிபுரம் போலீஸ் இந்த மாதிரி பண்ணி குண்டாஸ் போட போறாங்க அப்படின்னு. அந்த செய்தியை பார்த்து டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜு அந்த கேஸை க்ளோஸ் பண்ணார். அவர் மேலே போறது பொய் கேஸ் அப்படின்னு சொன்னார். ஏன்னா பத்திரிகை மேலே அவ்வளோ நம்பிக்கை, நீதித்துறையும் காவல்துறையும் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டும் பத்திரிகை துறை மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சிருந்தாங்க. அந்த நம்பிக்கை இப்போ கிடையாது, புரியுதுங்களா? ஆனால் நீங்கள் சொல்லலாம் டிஜிட்டல் media வந்துடுச்சு, அட்வான்ஸ் ஆகி போச்சு, எல்லாமே இதாகி போச்சுன்னு. ஆனால் அதுக்கு ஒரு கட்டுப்பாடு கிடையாது. பத்திரிகைகளுக்கு ஒரு கட்டுப்பாடு உண்டு, பத்திரிகைகளுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் உண்டு, எல்லாமே உண்டு. நீங்கள் ஏதாவது ஒரு டிஃபர்மேஷன் போடுவாங்க, ஆனால் நீங்கள் சுதந்திரமாக வேலை பார்க்கலாம். ஆனால் யூடியூப் என்பது ஓப்பனாக சொல்கிறேன், ஒரு பிட் நோட்டீஸ் மாதிரி தான். அரசாங்கம் நினைச்சா உங்களுக்கு என்ன வேணாலும் பண்ணலாம்.
ம்
ஏன் பண்ண முடியல அப்படின்னா, ஒரு தெருவுக்கு இரநூத்தி ஐம்பது யூடியூபர் இருக்கிறான் சென்னையில்.
புரியுது.
யார் யாருன்னு போலீஸ் பிடிக்கும், அப்படி ஒரு நிலைமை போயின்னு இருக்கு.
கண்டிப்பாக
எப் எப்படி இருந்தாலும் அந்த அச்சு ஊடகத்துக்கு இன்னும் மரியாதை இருக்க தான் செய்யுது.
கண்டிப்பாக.
அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம்தான்.
இன்னும் மரியாதை இருக்கு. அது வந்து சோரம் போகலை, இருந்தாலும் தொய்வு தான் அச்சு ஊடகத்துக்கு இப்போ தொய்வு தான். ஏன்னா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அட்வான்ஸாக வந்துட்ட பிறகு அட்வான்ஸாக வந்துட்ட பிறகு நீங்கள் அதை நியாயமான உண்மையான செய்தியை கொடுக்கணும். அதுதான் அட்வான்ஸ்.
கண்டிப்பாக
அட்வான்ஸ் பிறகு வந்துட்ட பிறகு உங்கள் இஷ்டத்துக்கு பேசுறதா, உங்கள் இஷ்டத்துக்கு. இப்போ நீங்கள் இருக்கிறீங்க, உங்களுடைய தொழிலை பற்றி ஒரு இதில் நீங்கள் மேனேஜராக இருக்கீங்க, அதிகாரி இருக்கீங்க, அதை பற்றி பேசலாம். தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு தாக்கக்கூடாது.
கண்டிப்பாக ஒருமையில் பேசுறது நிறைய ஆயிடுச்சு இந்த டைம்.
இப்போ தனிப்பட்ட விமர்சனம் ரொம்ப ரொம்ப ஃப்ரீ ஆகி போச்சு. ஏன்னா அவங்களுக்கு கேட்கறதுக்கு ஆள் இல்லை. இப்போ தொலைக்காட்சியிலலாம் நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ணீங்கன்னா உடனே ஐஎன்பிலேருந்து நோட்டீஸ் அனுப்பிச்சிடுவான்.
இப்போ இதுக்கு வந்து இந்திய அரசாங்கம் ஏதோ சட்டத்திட்டங்கள்லாம் கொண்டு வந்துட்டு சோசியல் மீடியாவுக்கு வேற
மத்திய மத்திய அரசு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஐஎன்பியில் வந்து இன்ஃபர்மேஷன் ப்ராட்காஸ்டிங் டிபார்ட்மெண்ட், இந்திய செய்தி ஒலிபரப்புத்துறையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே போட்டாங்க. எப்படின்னா, வயலேஷன், அத்துமீறி எதுவும் பேசக்கூடாது, வன்முறையை தூண்டக்கூடாது, ஒருவரை பற்றி தனிப்பட்ட முறையில் பேசக்கூடாது. பிறகு உங்கள் இஷ்டத்துக்கு வாயில வந்ததெல்லாம் பேசிட முடியாது. புரியுதுங்களா? அதாவது ஒரு ஆபாசமான வார்த்தைகள், ஆபாசமான செய்திகள், ஆபாசமான படங்கள், இதெல்லாம் நீங்க போட்டுட்டீங்கன்னா நீங்கள் சட்டத்திற்கு உட்பட்டவர்கள், சட்டப்படி உங்கள் மீது சட்டம் பாயும் அப்படின்னு சட்டம் வரையறைப்படுத்திருக்கிறாங்க. இருபத்தி ரெண்டுல பண்ணிட்டாங்க. ஆனா அதை வந்து இன்னும் இம்ப்ளிமெண்ட் பண்ணாம இருக்காங்க கவர்மெண்ட். புரியுதுங்களா? இந்த சட்டம் இதுக்குள்ள நீங்க பேசிக்கங்க அப்படிதான் பண்ணியிருக்காங்க.
ஒரு லிமிட் வரையறை.
இப்ப நம்ம ஏதாவது பேசணுமானா யாராவது கம்ப்ளைண்ட் கொடுத்தாதான் கவர்மெண்ட் நடவடிக்கை எடுக்கும், இல்லைன்னா அதுவும் எனக்கு கிடையாது. நான் புகார் கொடுத்தாதான், என்னை பத்தி அவதூறா பேசியிருக்காங்க, புகார் கொடுத்தாதான் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்குமே தவிர இல்லை இருக்காது. அப்புறம் ஐஎன்பிலேருந்து யூடியூபுக்கு கொடுத்தாங்கன்னா உங்க யூடியூப் சேனலையே டெர்மினேட் பண்ணிடுவாங்க. அப்படி சட்டங்கள்லாம் வரையறைப்படுத்தி கொஞ்சம் கடுமையாக்கி வச்சிருக்கிறாங்க. அப்படி இல்லைனாலும் இவங்க அத்து மீறி பேச ஆரம்பிச்சிடறாங்க. ஒரு வரம்பு இல்லாம ஒரு என்ன மாதிரியான படங்களை இதுல காட்டணும், எந்த மாதிரியான விஷயங்களை பேசணும் அப்படிங்கிற ஒரு சீலிங் கிடையாது. அப்படி போயிட்டு இருக்கு இப்ப இருக்கிற காலகட்டத்தில்.
நன்றி சார், நம்ம தொடர்ந்து பேசுவோம். நேயர்களே, ரிஷி அவர்களுடைய பேட்டியை நம்ம இரண்டு பகுதியாக பார்க்க போகிறோம். முதல் பகுதியை இத்துடன் நம்ம முடிச்சுக்கிறோம். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம்.
வணக்கம்.